الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. قال رسول الله صلى الله عليه وسلم: إن من أكبر الكبائر أن يلعن الرجل والديه. قيل: يا رسول الله، وكيف يلعن الرجل والديه؟ قال: يسب الرجل أبا الرجل فيسب أباه ويسب أمه. ஒரு மனிதர் தம் தாய் தந்தையரை சபிப்பது பெரும் பாவமாகும் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதரே, ஒரு மனிதர் தம் தாய் தந்தையரை எவ்வாறு சபிப்பார் என்று கேட்கப்பட்டது. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், ஒருவர் இன்னொருவரின் தந்தையை ஏசுவார். உடனே பதிலுக்கு அவர் இவருடைய தந்தையையும் தாயையும் ஏசுவார். ஆக தம் தாய் தந்தையரை தம் தாய் தந்தையர் ஏசப்படுவதற்கு இவரே காரணமாகிறார் என்பதாக கண்மணியாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். எனவே தம் பெற்றோரை பிறர் ஏசுவதற்கு ஒருவர் காரணமாக இருப்பதே பெரும் பாவம் என்றால், அவரே தம் பெற்றோரை நேரடியாக ஏசுவது எவ்வளவு பெரிய பாவம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே பெற்றோரை மதித்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹ்.